Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சுவராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Eight double five F E model வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டிக்கலாங்க. மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ரியர் டயருடைய சைஸ் பதினாறு சைஸ் டயருங்க. பெரிய ஹவுசிங் வந்து வருங்க. Engine Kirloskar engine, brake oil பிரேக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. பெரிய ஹவுசிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. கிர்லோஸ்கர் இன்ஜின், ரியர் டயருடைய சைஸ் பதினாறு சைஸ் டயருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் eight double five F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.